வணக்கம். மார்ச் மாதத்தில் சூரியன் கும்பம், மீனம் ராசிகளில் சஞ்சரிக்கிறார். இந்த மாதம் புதன், சுக்கிரன், செவ்வாய் பெயர்ச்சி நடைபெறுகிறது. சூரியன் கும்ப ராசியில் உதயமாகிறார். முழு பலனையும் தரப்போகிறார் சூரிய பகவான். கும்பம், மீனம் ராசிகளில் புது கூட்டணி உருவாகிறது. இந்த கிரகப்பெயர்ச்சியால் மேஷம் முதல் மீனம் வரை 12 ராசிக்காரர்களுக்கும் பலன்களை பார்க்கலாம். மேஷம், சூரியன் இம்மாதம் லாப வீட்டிலும் பின்னர் விரயஸ்தானத்திலும் சஞ்சரிக்கிறார். பணவருமானம் அதிகரிக்கும் கூட சுப விரய செலவுகளும் வரிசை கட்டும். உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்துவது மூலம் தேவையற்ற மருத்துவ செலவுகளை தவிர்க்கலாம். உற்றார் உறவினர்கள் சாதகமாக செயல்படுவார்கள். பண வரவுகள் தாராளமாக அமையும். தம்பதியரிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். அசையும் அசையா சொத்துகளால் சிறு விரயம் ஏற்படும். பணம், பொருட்கள் கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை. இந்த மாதம் கிரகங்களின் கூட்டணியில் மாற்றம் ஏற்படுவதால் பெண்களுக்கு நல்ல அமைப்பாகும். சமூகத்தில் மதிப்பு மரியாதை கூடும். அலுவலகத்தில் உத்தியோகஸ்தர்களுக்கு உடனிருப்பவர்களின் ஒத்துழைப்புகள் தருவார்கள். தொழில் ஸ்தானத்தில் உள்ள சுக்கிரன் லாபஸ்தானத்திற்கு மாறுவதால் பணவரவு அதிகரிக்கும். தொழில் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றமான நிலைகள் உண்டாகும். மாணவர்களுக்கு இது நன்மை தரும் மாதம். நல்ல முறையில் படித்து தேர்வு எழுதுவார்கள். ரிஷபம், சூரியன் இந்த மாதத்தில் தொழில் ஸ்தானத்திலும் பின்னர் விரயஸ்தானத்திலும் சஞ்சரிக்கிறார். சுக்கிரன் பாக்யஸ்தானம் தொழில் ஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்வதும் அற்புதமான அமைப்பு என்பதால் பணம் பல வழிகளில் தேடி வரும். அசையும் அசையா சொத்துக்களை வாங்கும் வாய்ப்பும் அமையும். திருமண சுப காரியங்களுக்கான முயற்சிகளில் தடையின்றி வெற்றி கிட்டும். கொடுக்கல் பணம் வாங்கலில் பெரிய தொகைகளை ஈடுபடுத்தி லாபம் காண முடியும். தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு கிடைக்க வேண்டிய வாய்ப்புகள் கிட்டும். உத்தியோகஸ்தர்களுக்கு எதிர்பார்க்கும் உயர்வுகள் கிடைக்கும். உடன் பணிபுரிபவர்களின் ஒத்துழைப்புகள் மகிழ்ச்சி அளிக்கும். தேவையற்ற பயணங்களை தவிர்ப்பது நல்லது. மிதுனம், சூரியன் பாக்யஸ்தானத்தில் சனியோடு பயணம் செய்கிறார். மாத பிற்பகுதியில் 10ஆம் வீட்டிற்கு வரப்போகிறார். ராகுவுடன் சூரியன் இணைந்து பயணம் செய்வதால் வேலையில் கவனம் தேவை. உடல் ஆரோக்கியத்தில் மந்த நிலை ஏற்படும். பணவரவுகள் தேவைக்கு ஏற்றபடி இருக்கும். திருமண வயதை அடைந்தவர்களுக்கு நல்ல வரன்கள் அமைய தாமத நிலை ஏற்படும். அசையும் அசையா சொத்துக்களால் வீண் விரயங்களை சந்திக்க நேரிடும்.
கொடுக்கல் வாங்கலில் நிதானம் தேவை. பெரிய தொகைகளை பிறருக்கு கடனாக கொடுப்பதை தவிர்க்கவும். தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு அடிக்கடி மேற்கொள்ளும் பயணங்களால் தேவையற்ற அலைச்சல், டென்ஷன் ஏற்படலாம். உத்தியோகஸ்தர்கள் தங்கள் பணிகளில் மட்டும் கவனம் செலுத்துவது நல்லது. மாணவர்கள் தேவையற்ற நண்பர்களின் சகவாசத்தை தவிர்ப்பது உத்தமம். கடகம், அஷ்டமஸ்தானத்தில் கிரகங்கள் பயணம் செய்வதால் வேகத்தை குறைத்து நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. மறைமுக எதிர்ப்புகள் மறைந்து எடுக்கும் முயற்சிகளில் வெற்றியினை பெற்று விடுவீர்கள். பணவரவுகள் தேவைக்கு ஏற்றபடி இருக்கும். உடல் ஆரோக்கியமும் சிறப்பாக இருக்கும். கணவன் மனைவி இடையே ஒற்றுமை அதிகரிக்கும். உற்றார் உறவினர்களின் ஆதரவும் மகிழ்ச்சி அளிக்கும். பணம் கொடுக்கல் வாங்கலில் சரளமான நிலை இருக்கும். பெரிய தொகைகளை ஈடுபடுத்தி லாபம் காண முடியும். உத்தியோகத்தில் எதிர்பார்க்கும் இடமாற்றம் கிடைக்கும். வெளியூர், வெளிநாடுகளுக்கு சென்று பணிபுரிய விரும்புவோரின் விருப்பங்களும் நிறைவேறும். தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். மாணவர்கள் எதிர்பார்த்து மதிப்பெண்களை தடையின்றி பெற முடியும். சிம்மம், ராசிநாதன் சூரியன் 8ஆம் வீட்டில் சனியோடு பயணம் செய்வதால் எதிலும் சிந்தித்து செயல்பட்டால் அனுகூல பலன்களை பெற முடியும். கணவன் மனைவி இடையே சிறு சிறு பிரச்சனைகள், வாக்குவாதங்கள் ஏற்படும் என்பதால் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. திருமண வயதை அடைந்தவர்களுக்கு நல்ல வரன்கள் அமைவதில் சற்று தாமத நிலை உண்டாகும். உற்றார் உறவினர்களும் தேவையற்ற பிரச்சனைகளை ஏற்படுத்துவார்கள் என்பதால் பிறர் விஷயங்களில் தலையீடு செய்யாதிருப்பது உத்தமம். கொடுக்கல் வாங்கலில் பிறரை நம்பி எந்த வாக்குறுதிகளும் கொடுக்காமல் இருப்பது நல்லது. பணவரவுகள் ஏற்ற இறக்கமாக இருந்தாலும் செலவுகள் கட்டுக்குள் இருக்கும். மாணவர்கள் முழு முயற்சியுடன் படித்தால் நல்ல மதிப்பெண்களை பெற முடியும். சுக்கிரன் பார்வை உங்கள் ராசிக்கு கிடைப்பதால் முகத்தில் பொலிவு கூடும். கன்னி, சூரியன் 6ஆம் வீட்டில் சனியோடு பயணம் செய்கிறார். எதிரிகள் பிரச்சினை நீங்கும். மாத பிற்பகுதியில் ராகுவுடன் சூரியன் இணையப் போவதால் கணவன் மனைவி இடையே சிறு சிறு சண்டைகள் ஏற்படும். ஜென்ம ராசிக்கு 5ஆம் வீட்டில் சுக்கிரன் பயணம் செய்வதால் குடும்ப தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி செய்துவிட முடியும். முதல் வாரத்தில் சுக்கிரன் 6ஆம் வீட்டிற்கு செல்வதால் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவைப்படும். வயிறு சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் தோன்றும். கணவன் மனைவியிடையே சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டாலும் ஒற்றுமை குறையாது. பேசும் வார்த்தைகளில் கவனம் தேவை. விட்டு கொடுத்து நடப்பது நல்லது. திருமண சுப காரியங்களுக்கான முயற்சிகளில் தடைகள் நிலவும். தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு ஓரளவுக்கு லாபம் கிடைக்கும். துலாம், உங்கள் ராசிக்கு 5ஆம் வீட்டில் சூரியன், சனி, புதன் இணைந்திருக்கின்றன. மாத பிற்பகுதியில் ராகுவுடன் சூரியன் இணையப் போகிறார். நினைத்த காரியம் நிறைவேறும்.
சுபகாரியங்கள் எளிதில் கைகூடி வரும். குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். கணவன் மனைவியிடையே ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். அசையும் அசையா சொத்துகள் வாங்கும் முயற்சிகளில் அனுகூல பலனை அடைவீர்கள். பொருளாதார மேம்பாடுகளால் குடும்பத் தேவைகள் யாவும் பூர்த்தியாகும். பணம் கொடுக்கல் வாங்கலில் பெரிய முதலீடுகளை எளிதில் ஈடுபடுத்த முடியும். குருவின் பார்வை இருப்பதால் புரமோசன் கிடைக்கும். வேலையில் இருப்பவர்களுக்கு உயர் அதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கும். மாணவர்கள் எதிர்பார்த்த மதிப்பெண்ணை பெற முடியும். விருச்சிகம், மாத முற்பகுதியில் சூரியன் 4ஆம் வீட்டில் சனியோடு இணைந்திருக்கிறார். உங்கள் வீட்டில் சுப காரியங்கள் நடைபெறும். பிள்ளைகள் மூலம் சந்தோஷ செய்திகள் தேடி வரும். சகோதரர்களால் சந்தோஷம் அதிகரிக்கும். அடிக்கடி வெளியூர் செல்வீர்கள். மாணவர்களுக்கு படிப்பில் முன்னேற்றம் உண்டாகும். சிறு உல்லாச பயணம் செல்வீர்கள். வீடு வேலை மாறும் சூழ்நிலை உண்டாகும். வேலை செய்யும் இடத்தில் பதவி உயர்வு கிடைக்கும். உங்கள் ராசிநாதன் செவ்வாய் மாத முற்பகுதியில் 3ஆம் வீட்டில் உச்சம் பெற்று பயணம் செய்கிறார். கிரகங்கள் சாதகமான நிலையில் இருப்பதால் ராஜாதி ராஜயோகம்தான். இந்த மாதம் வேலை செய்யும் இடத்தில் திடீர் புரமோசன் கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் வரும் பண வருமானம் இரட்டிப்பாகும். செய்யும் புதிய முயற்சிகளுக்கு வெற்றி கிடைக்கும். அர்த்தாஷ்டம சனியாக இருப்பதால் இல்லத்தரசிகள் கவனமாக இருப்பது அவசியம். தனுசு, உங்கள் ஜென்ம ராசிக்கு 2ஆம் வீட்டில் செவ்வாய் சுக்கிரன் இணைந்திருப்பது சிறப்பு. மாத முற்பாதியில் 3ஆம் வீட்டில் சூரியன் சஞ்சாரம் செய்வதால் பணவரவுகள் சிறப்பாக இருக்கும். பேசும் வார்த்தைகளில் கோபத்தை கட்டுப்படுத்தவும். குடும்பத்தில் உள்ளவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. எடுக்கும் காரியங்களில் சிறு சிறு தடைகளுக்கு பின் வெற்றி கிடைக்கும். தொழில் வியாபார ரீதியாக ஓரளவுக்கு முன்னேற்றங்கள் உண்டாகும். எதிர்பார்க்கும் லாபங்களும் கிடைக்கும். வேலையில் இருப்பவர்கள் பணிகளில் மட்டும் கவனம் செலுத்துவது நல்லது. மாணவர்களின் கல்வி திறன் சிறப்பாகவே இருக்கும். மகரம், சூரியன் சனியோடு இணைந்து ராசிக்கு 2ஆம் வீட்டில் பயணம் செய்வது சிறப்பு. உங்கள் ராசியில் செவ்வாய் சுக்கிரன் சேர்ந்திருப்பதால் உடல் உஷ்ணம் அதிகரிக்கும். மாத பிற்பாதியில் 3ஆம் வீட்டிற்கு சூரியன் இடப்பெயர்ச்சியாகி ராகு உடன் பயணம் செய்யப் போவதால் புதிய முயற்சிகளில் எதிர்நீச்சல் போட்டாவது வெற்றியினை பெற்றுவிட முடியும். பணவரவுகள் சிறப்பாக இருக்கும். பேச்சில் நிதானத்தை கடைபிடிப்பது, முன் கோபத்தை குறைப்பது நல்லது. உஷ்ண கிரகங்கள் பயணத்தால் முடிந்தவரை பிறர் விஷயங்களில் தலையீடு செய்வதை தவிர்ப்பது நல்லது. கும்பம், உங்கள் ராசியில் சூரியன் சனி இணைந்து பயணம் செய்கின்றனர். 12ஆம் வீட்டில் செவ்வாய் சூரியன் பயணம் செய்வதால் சுப விரய செலவுகள் அதிகரிக்கும். இந்த மாதம் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கும் முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும்.
பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயம் சாதகமாக இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் சிறு சிறு பாதிப்புகள் தோன்றினாலும் அன்றாட பணிகளில் திறம்பட செயல்பட முடியும். தொழில் வியாபாரத்தில் சிறப்பான முன்னேற்றம் உண்டாகும். அடிக்கடி பயணங்கள் மேற்கொள்ளும் வாய்ப்பு அமையும். வேலையில் இருப்பவர்கள் கவனத்தோடு செயல்படுவது நல்லது. மீனம், விரயஸ்தானத்தில் பயணம் செய்யும் சூரியன் மாத பிற்பகுதியில் ராகுவுடன் இணைந்து உங்கள் ராசிக்கு வரப்போகிறார். சுக்கிரன் 11ஆம் வீட்டில் செவ்வாயுடன் பயணம் செய்வதால் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கலாம். திருமண சுபகாரியங்களுக்கான முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். கணவன் மனைவியிடையே சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் தோன்றினாலும் உடனே சரியாகிவிடும். தேவையற்ற பயணங்களை தவிர்ப்பதால் அலைச்சல்கள் குறையும்.